PTN Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்த மாநகர காவல் 1991ஆம் ஆண்டு தியாகராஜன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், சுமா, லட்சுமி, ஆனந்த்ராஜ், நாசர் போன்ற பல நடிகர்கள் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் அன்றைய டயத்தில் வெளிவந்த திரையரங்குகளிலே அதிகமாக வெள்ளி விழா ஓடிய திரைப்படங்களில் இது மிகப்பெரிய ஒரு ஹிட்டு கொடுத்த திரைப்படம் மாநகர காவல். நம்ம நாட்டோட பிரதமரை எப்படி சூட் பண்ணுறாங்கன்னு இந்திரா காந்தி அம்மையை வச்சு எடுத்துக்கப்பட்ட இந்த திரைப்படம் தான். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு மரணமான ஒரு திரைப்படம். திரையரங்கிலே பார்த்தீங்கன்னா 175 நாள் கடந்து ஓடி மிக பிரமாதமாக வெள்ளி விழா கொண்டாடிய மிக சிறந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தின் போஸ்டர் இப்போ சென்னையில் ஒரு இடத்துல ஒட்டியிருந்தாங்க. இந்த திரைப்படம் மாநகர காவல் திரைப்படம் திரும்பியும் ரீ ரிலீஸ் பண்ணி இப்போ திரைக்கு வர இருக்கிறது. இன்னும் சில மாதங்களிலே இந்த திரைப்படம் திரைக்கு விரைவில் வருகிறது என்று ஒரு போஸ்டர், நமக்கு அருமையான ஒரு போஸ்டர் ஒன்று கிடைச்சிருக்குது. இந்த திரைப்படம் திரும்பியும் ரீ ரிலீஸ் பண்ணும்போது திரையரங்கில் பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் அதிகமாக இந்த திரைப்படத்தை பார்ப்பதற்கு வருவார்கள். அதை விட அந்த டயத்தில் நல்ல ஒரு கலெக்ஷன் கிடைக்கும். ஏன்னா இந்த திரைப்படத்தை 1991ல் நிறைய பேர் திரையில் பார்த்துருப்பாங்க. அப்போ இருக்க காலகட்டத்தில் 80 90ல் பிறந்தவங்க. இப்போ இந்த திரைப்படத்தை ரீ ரிலீஸை பண்ணால் திரையில் பார்ப்பதற்கு அப்படி ஒரு இருக்கும். ஃபைட் சீக்வன்சியை பொறுத்த வரைக்குமே இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் கிளைமேக்ஸில் ஒரு ஃபைட் பண்ணுவார் பாருங்கள், அது ஒரு நல்லாயிருக்கும். இதில் பொன்னம்பலம் மற்றும் பலரை வச்சு ஒரு 5 பேர் அந்த கிரவுண்டில் அடிக்கிற சீன்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும். ஏவிஎம் ஸ்டூடியோவில் ஷூட் பண்ணுறது. இதற்கடுத்து ஆனந்தராஜை விரட்டி போய் பில்டிங் கடியில் அந்த தாவி வந்து ஒரு ஃபைட் பண்ணுவார். அந்த சீனும் பார்த்தீங்கன்னா ஆனந்தராஜ் அவர் அந்த கத்தியை தூக்கி மொட்டையில் சுரண்டுவார். அந்த சீனும் பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். அது மாதிரி ஃபஸ்ட்டு இன்ட்ரோடக்ஷன் சீன்லேயே நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அந்த வீர நடை நடந்து வரும் அந்த தோரணை, அந்த போலீஸ் உடை என்றாரே கேப்டன் விஜயகாந்துக்கு மட்டும்தான் பொருந்தும். விஜயகாந்துக்கு மட்டும்தான் போலீஸ் அதிகாரிகளின் வேடங்களிலே அதிகமாக தரமாக பொருந்தக்கூடியது அதுதான். அதனால தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அதிக திரைப்படங்கள் காவல் வேடத்தில் நடிச்சிருப்பார். இந்த திரைப்படத்தில் மொத வர இதுவும் நல்லாயிருக்கும். இந்த படத்தில் இருக்க பாட்டு எல்லாமே சூப்பராக இருக்கும். தோடி ராகம்னு ஒரு பாட்டு, அதெல்லாம் அது மாதிரி நிறைய பாட்டு இந்த திரைப்படத்தில் நல்லாயிருக்கும். 5 பாட்டுங்களுமே இந்த திரைப்படத்தில் ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா லவ் ஸ்டோரி சுமாராக இருந்திருந்தாலும், லவ் ஸ்டோரி அந்த அளவுக்கு இருந்தாலும் போலீஸ் அதிகாரியாக கேப்டன் நடிச்சிருக்கும் இந்த அதிகாரத்தில் மிக பிரமாதமாக எடுத்திருப்பாங்க. கிளைமேக்ஸில் அந்த பில்டிங்லேருந்து வந்து ஆனந்தராஜை சுடுற சீனெல்லாம் பார்த்தீங்கன்னா அது ஒரு இதை பற்றி ஒரு ட்விஸ்ட் வச்சு பண்ணியிருப்பாங்க. இந்த திரைப்படம் இப்போ திரைக்கு வர இருக்கிறது. போஸ்டெல்லாம் பார்த்து மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். விரைவில் மாநகர காவல் திரைக்கு வருகிறது என்று இது பண்ணிக்கிறது. இந்த திரைப்படத்தை இப்போ ரீ பண்ணிட்டு ரீ ரிலீஸ் பண்ண போகிறாங்க. பல திரையரங்குகளில் இந்த திரைப்படம் ரெடியாக போகுது. மதுரை, சென்னை, கோயம்புத்தூர் போன்ற பல இடங்களில் இந்த திரைப்படம் வெளியிடுவாங்க. பல இடங்களில் வெளியிட்டால் தான் ரசிகர்கள் பார்ப்பதற்கு நல்லா இருக்கும். மாநகர காவல் மிக விரைவில் திரைக்கு வர இருக்கிறது. நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் திரைப்படம் விரைவில் திரையில் மாநகர காவலை இன்னும் ஒரு மாசத்துல நம்ம பார்க்க போகிறோம்.